கோபம் ஒரே ஒரு நொடி. அந்த ஒரு நொடியில உள்ளிருந்து கிளம்புற ஒரு நெருப்பு ஒரு முழு வாழ்க்கையே சாம்பலாக்குற சக்தி அதுக்கு இருக்கு. கோபம் வரும்போது நம்ம கண்ட்ரோலையே நாம இழந்துடுறோம் இல்லையா?
ஆமா.
அந்த நிமிஷம் போனதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிறது மனசுல ஒரு பெரிய பாரமும் ஒரு குற்ற உணர்ச்சியும் மட்டும்தான்.
உண்மைதான். அது வந்து ஒரு எரிமலை மாதிரி உள்ளுக்குள்ளேயே குமுறி திடீர்னு ஒரு நாள் வெடிச்சு நம்மள சுத்தி இருக்கிறவங்கள, குறிப்பா நமக்கு ரொம்ப வேண்டியவங்கள அது ரொம்பவே காயப்படுத்திரும்.
ஆமா, அதனாலதான் இன்னைக்கு நம்ம இத பத்தி ஆழமா பேச போறோம். இந்த நெருப்ப நம்மால கட்டுப்படுத்த முடியுமா, இல்ல இதுல நாம எரிஞ்சுதான் போகணுமா? வாங்க, இதோட ஆணிவேர்ல இருந்து ஆரம்பிக்கலாம்.
ம்
சரி, முதல்ல இந்த கோபம் எங்கிருந்து வருது? இதோட வேர் எங்க இருக்கு?
இதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு பதில் இருக்கு. சொல்லப்போனா நாம ஒன்ன ஆசைப்படுறோம், அது நாம எதிர்பார்த்த நேரத்துல நடக்காம போகும்போது அங்கதான் இது ஆரம்பிக்குது.
ஓ, அப்போ ஏமாற்றம் தான் முதல் புள்ளி.
கரெக்ட். அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். அந்த ஏமாற்றம் தான் கோபமா உருவெடுக்குது. இன்னும் குறிப்பா சில சூழ்நிலைகளை நாம பார்க்கலாம். உதாரணத்துக்கு, யாராவது நம்மள கண்டுக்காம விடும்போதோ, இல்ல நாம சொல்றத காதுலே வாங்காத மாதிரி நடந்துக்கும் போதோ மனசுக்குள்ள ஒரு மாதிரி வலிக்கும் இல்லையா?
சொல்லுங்க. ஆமா, ஒரு புறக்கணிப்பு உணர்வு.
அதேதான். அந்த உணர்வு உடனே கோபமா வெடிக்குது. அப்புறம் கொடுத்த வாக்க காப்பாத்தாத போது.
நம்பிக்கை உடையுது. அந்த வலி கூட கோபமா தான் வெளிப்படுது. ஆனா எல்லாத்தையும் விட நம்ம சுயமரியாதையை சீண்டும் போது வர்ற கோபம் அது ரொம்பவே தீவிரமா இருக்கு.
கரெக்ட். ஆனா இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான உளவியல் உண்மை இருக்கு. சைக்காலஜி படி பார்த்தா கோபங்கிறது முதல் உணர்ச்சியே கிடையாது.
என்னது, முதல் உணர்ச்சியே இல்லையா? அப்போ
அது ஒரு ரெண்டாவது கட்ட உணர்ச்சி. அதாவது வேற ஏதோ ஒரு வலியையோ பயத்தையோ மறைக்க போடுற ஒரு முகமூடி மாதிரி. உண்மையில கோபங்கிறது ஒரு தற்காப்பு உணர்வு.
தற்காப்பு உணர்ச்சியா?
ஆமா. மனசோட ஆழத்துல நான் காயப்பட்டுட்டேனா, இல்ல எனக்கு ஏதாவது ஆபத்து வருமான்னு ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தோட அலாரம் தான் இந்த கோபம்.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. நீங்க சொல்றத பார்த்தா நான் கோபமா இருக்கும்போது உண்மையிலே நான் பயப்படுறேன்னு அர்த்தமா? கோபம்னா ஒரு பவர், ஒரு ஆக்ரோஷம்னு இல்ல நாம நினைச்சிட்டு இருக்கோம்.
இதுதான் நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான இடம். யோசிச்சு பாருங்க, கோபம் வரும்போது உங்க மூளைக்குள்ள என்ன நடக்குது? உங்க மூளையோட உணர்ச்சி மையம், அதாவது அமிக்டாலான்னு சொல்லுவாங்க, அது மொத்த சிஸ்டத்தையும் அதோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடுது.
ஹைஜாக் பண்ற மாதிரி.
அதேதான். பகுத்தறிவு மூளைக்கு அங்க வேலையே இல்ல. அந்த நேரத்துல நீங்க உணர்ற அந்த பவர் உண்மையில ஒரு கண்ட்ரோல் இல்லாத வெடிப்பு. அந்த கோபத்துக்கு அடியில என்ன ஒளிஞ்சிருக்குன்னு பார்த்தா அது வலியா இருக்கலாம், ஏமாற்றமா இருக்கலாம், இல்லனா கையாலாத நிலைமையில வர பயமா கூட இருக்கலாம்.
அப்போ கோவத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான முதல் படியே அதுக்கு கீழே ஒளிஞ்சிருக்கிற உண்மையான உணர்ச்சியை கண்டுபிடிக்கிறது தான். இது ஒரு புது பார்வை.
ஆமா.
ஆனா இந்த கோவத்தோட வேரு ஒரு சின்ன பயமா இருந்தாலும் அது வளர்ந்து நிக்கிற மரம் நம்ம வாழ்க்கையில பெரிய சேதாரத்தை ஏற்படுத்துதே, அதை பத்தி கொஞ்சம் பேசுவோம்.
நிச்சயமா. அந்த சேதாரம் எங்க அதிகமா நடக்குதுன்னு பார்த்தா அது நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க கிட்டதான்.
யோசிச்சு பாருங்க, ஒரு தெரியாத ஆள் நம்ம மேல காஃபியா கொட்டிட்டா நாம பரவாயில்லன்னு சொல்லிடுவோம்.
ஆமா, பெருசா எடுத்துக்க மாட்டோம்.
ஆனா நம்ம வீட்ல இருக்கிறவங்க ஒரு சின்ன விஷயத்த மறந்தா கூட அது உலகமே அழிஞ்சு போன மாதிரி ஒரு பெரிய விஷயமா நமக்கு தோணும். அது ஏன்?
இதுதான் எனக்கும் புரியல. வெளியாட்கள் கிட்ட காட்டாத கோவத்தை நம்ம நேசிக்கிறவங்க மேல கொட்டி தீர்க்கிறோம். இது ஒரு பெரிய முரண்பாடு இல்லையா?
அதுக்கு காரணம் எதிர்பார்ப்புகள்.
எதிர்பார்ப்புகளா?
ஆமா, வெளியாட்கள் கிட்ட நமக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்ல. ஆனா நம்ம குடும்பம், நண்பர்கள்னு வரும்போது அவங்க நம்மள புரிஞ்சுப்பாங்க, நமக்காக நிப்பாங்கன்னு நாம முழுசா நம்புறோம். அந்த எதிர்பார்ப்பு கோட்டையில ஒரு சின்ன விரிசல் விழுந்தா கூட அது பெரிய ஏமாற்றத்தையும் தாங்க முடியாத கோவத்தையும் கொண்டு வருது. உரிமை உள்ள இடத்துல தான் கோபம் வரும்னு சொல்றதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் இதுதான்.
ஆனா அந்த உரிமையில வர்ற ஒரு நிமிஷ கோவம் வருஷக்கணக்கா கட்டிக்காத்த உறவே உடைச்சு போட்டுடுது.
உண்மைதான்.
வேலையில கவனம் சிதறுது, மன அமைதி மொத்தமா காணாம போயிடுது. கோவம் உச்சத்துக்கு போகும்போது உடம்புல கூட மாற்றங்கள் தெரியுது. மூச்சு வாங்குது, நெஞ்சில ஒரு பாரம், என்ன பேசுறோன்னே தெரியாம வார்த்தைகளை கொட்டிடுறோம்.
ஆமா, ஏன்னா அந்த நேரத்துல பகுத்தறிவு மூளை முழுசா ஆஃப்லைன்ல இருக்கும். உணர்ச்சி வசப்பட்ட மூளை மட்டும்தான் கட்டுப்பாட்டுல இருக்கும். அதனால தான் நாம ஒரு விஷயத்த ஆழமா மனசுல பதிய வச்சுக்கணும்.
என்னது?
ஒரு நிமிஷத்துல எடுக்கிற முடிவு ஒரு வாழ்க்கை முழுக்க வருத்தப்பட வச்சிடும்.
அப்போ இந்த அழிவு சக்தியை எதிர்கொள்றது எப்படின்னு தான் இப்ப கேள்வி. அந்த ஹைஜாக் செய்யப்பட்ட மூளையை எப்படி மீட்டெடுக்கிறது? அதுக்கு சில வழிகள் இருக்குன்னு சொல்லப்படுது.
ஆமா, கோபத்தை கையாள ஐந்து நடைமுறை வழிகளை பத்தி இப்ப நாம விரிவாக பார்க்கலாம்.
சரி, முதல் வழி என்ன?
முதல் வழி பார்க்க ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது. உங்க மூச்ச கவனிக்கிறது.
மூச்சு கவனிக்கிறதா? ஆமா, கோபம் வந்தா மூச்சு வேகமா ஏறி இறங்குறத நாம எல்லோருமே உணர்ந்திருப்போம்.
கரெக்ட். அந்த நேரத்துல நாம வேணும்னே மெதுவா ஆழமா மூச்ச உள்ள இழுத்து அப்புறம் மெதுவா வெளிய விடணும்.
இப்படி செய்யும்போது கோபத்தோட தீவிரம் அறுபது சதவீதம் வரைக்கும் குறையுதுன்னு சொல்றாங்க. இது எப்படி வேலை செய்யுது? வெறும் மூச்சு இழுத்து விட்டா கோபம் குறைஞ்சிடுமா?
இது வந்து உங்க உடலையும் மனசையும் இணைக்கிற ஒரு தந்திரம். நீங்க வேணும்னே உங்க மூச்ச மெதுவாக்கும் போது உங்க மூளைக்கு ஒரு சிக்னல் அனுப்புறீங்க.
என்ன சிக்னல்?
பயப்பட ஒண்ணுமில்ல, எல்லாம் கண்ட்ரோல்ல தான் இருக்குன்னு ஒரு பொய்யான ஆல் கிளியர் சிக்னல். இதனால கோபத்தால தூண்டப்பட்ட அந்த சண்டையிடு அல்லது தப்பிச்சு ஓடு மோடு மெதுவா குறைய ஆரம்பிக்குது. இதய துடிப்பு சீராகுது. அதனால கோபத்தோட வேகமும் தானா குறைஞ்சிடுது.
கேட்கவே நல்லா இருக்கு. சரி, ரெண்டாவது வழி டென் செகண்ட் விதி.
ஆமா,
கோபம் வந்த உடனே பேசவோ பதில் சொல்லவோ கூடாது. ஒரு பத்து செகண்ட் அந்த அமைதியா இருக்கிறது மனசோட கொந்தளிப்ப ஐம்பது பர்சன்ட் குறைஞ்சிடும்னு சொல்றாங்க. ஆனா அந்த பத்து செகண்ட் ஒரு மணி நேரம் மாதிரி இருக்குமே.
இருக்கும். ஆனா அந்த பத்து வினாடிங்கிறது உங்க ஹைஜாக் செய்யப்பட்ட பகுத்தறிவு மூளைக்கு ரீபூட் ஆகிறதுக்கு நீங்க கொடுக்கற டைம்.
ஓ, ரீபூட் டைம்.
ஆமா, அந்த பத்து செகண்ட் அமைதி உங்க பகுத்தறிவுங்கிற கமாண்டோ பட உள்ள நுழைஞ்சு கட்டுப்பாட்டை திரும்ப எடுக்கிறதுக்கு தேவையான நேரம். அந்த சின்ன இடைவெளி ஒரு பெரிய விபத்தை தடுத்துரும்.
வாவ், அந்த பத்து செகண்டை இப்படி பார்த்தா அதை கடைபிடிக்கிறது சுலபமா இருக்கும் போல.
சரி, மூணாவது வழி, அந்த இடத்தை விட்டு நகர்வது.
இது ரொம்ப நேரடியான வழி. கோபத்தை உண்டாக்குன சூழல்லையே நாம நின்னுட்டு இருந்தா அது எரியற நெருப்புல எண்ணெய ஊத்துற மாதிரி தான்.
கரெக்டா சொன்னீங்க.
சைக்காலஜில இத பேட்டர்ன் பிரேக்னு சொல்லுவாங்க. உங்க கோபம் ஒரு தண்டவாளத்துல போற ரயில் மாதிரி நினைச்சுக்கோங்க. நீங்க அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு வெளியே வர்றது அந்த ரயில் போற தண்டவாளத்தை மாத்துற மாதிரி.
அப்போ விபத்து தவிர்க்கப்படுது.
அதேதான். ஒரு முப்பது செகண்ட் அந்த இடத்த விட்டு வெளியே போனா போதும், உங்க மூளையோட தடம் புரண்ட எண்ணங்கள் சரியாயிடும்.
சூப்பரான உதாரணம். அடுத்து நாலாவது வழி, தூங்க போறதுக்கு முன்னாடி மனச காலி பண்றது. பகல்ல நடந்த சண்டை, அவமானம் எல்லாம் ராத்திரி பூரா மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்குமே.
உண்மை. தீர்க்கப்படாத கோபம் மன அழுத்தமா மாறி நம்ம ஆழ் மனசுல பதிஞ்சிடும். அது தூக்கத்தை கெடுக்கும், அடுத்த நாள் வேலையும் பாதிக்கும்.
அதுக்கு என்ன பண்ணலாம்?
தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி ஆழமா மூச்சு இழுத்து விட்டு அன்னைக்கு நடந்த கசப்பான விஷயங்களை மனசுல இருந்து வெளியேத்துறது ரொம்ப முக்கியம். மனசுல சேர்ந்த குப்பைய தினமும் வெளியே கொட்டுற மாதிரி.
அப்பதான் அடுத்த நாள் காலையில புத்துணர்ச்சியோட ஆரம்பிக்க முடியும்.
நிச்சயமா.
இப்ப நாம ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமான வழிக்கு வரோம்னு நினைக்கிறேன். மனநிலையை மாற்றுவது. கோபத்தோட ஆணி வேரே நான் தான் சரிங்கிற அகங்காரம் தான் அப்படின்னு ரொம்ப ஆணித்தரமா சொல்லப்படுது.
இதுதான் எல்லாத்தையும் விட ஆழமானதும் உண்மையான மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதும். கோபம் பெரும்பாலும் எப்போ வருதுன்னா, நான் சொல்றதுதான் சரி, என் பக்கம்தான் நியாயம் இருக்குன்னு நாம உறுதியா நம்பும்போதுதான்.
மத்தவங்க சொல்றது நம்மால ஏத்துக்கவே முடியாது.
ஆமா, அந்த மோதல் தான் கோபமா வெடிக்குது.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு?
தீர்வு நம்ம மனப்பான்மையில ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வர்றதுதான். எல்லோருடைய பார்வையிலும் ஒரு நியாயம் இருக்கலாம், என்னுடைய பார்வையிலும் தவறு இருக்கலாங்கிற ஒரு எண்ணத்தை மனசுக்குள்ள கொண்டு வரணும்.
இது கஷ்டமான விஷயம் ஆச்சு.
கஷ்டம்தான். ஆனா இந்த ஒரு எண்ணம் அந்த நான்ங்கிற அகங்காரத்தோட பிடிய தளர்த்தும். நீங்க மத்தவங்க இடத்துல இருந்து யோசிக்க ஆரம்பிக்கும் போது கோபம் மெதுவா கருணையா மாற வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு மனப்பான்மை மாற்றம் எழுபது சதவீத பிரச்சனைகளை தீர்க்கிற சக்தி கொண்டது.
ரொம்ப அழகா எல்லாத்தையும் தொகுத்து சொன்னீங்க. கோபத்தோட வேர்ல இருந்து அதை கையாளும் வழிகள் வரையும் எல்லாத்தையும் நாம தெளிவா பார்த்தோம். அப்போ இந்த விவாதத்திலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்ன?
முக்கியமான செய்தி இதுதான். கோபம் நம்மளோட ஒரு பகுதி. அதை நம்மால அழிக்க முடியாது, அழிக்கவும் கூடாது. ஆனா அதை நிச்சயம் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து கையால முடியும்.
நெருப்பை ஆக்கப்பூர்வமா பயன்படுத்துற மாதிரி.
அதேதான். கோபத்தோட சக்தியையும் சரியான வழியில திருப்ப கத்துக்கணும்.
மனசை அமைதிப்படுத்த கத்துக்கிட்டா கோபம் நம்மள ஒருபோதும் அடிமைப்படுத்தாது. நாம தான் கோபத்தை ஆளணுமே தவிர கோபம் நம்மள ஆளக்கூடாது.
மிகச்சரியா சொன்னீங்க. இன்னைக்கு நாம பேசின விஷயங்களை நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு இறுதி சிந்தனையோட இந்த உரையாடலை முடிச்சுக்கலாம்.
சொல்லுங்க.
கோபங்கிற நெருப்ப அடக்கி ஆள கத்துக்கிட்டா அதன் மூலமா உருவாகிற ஆற்றலை கொண்டு நம்மளால எதைத்தான் சாதிக்க முடியாது.